Hi friends, welcome to Rainbow Stories. உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் கதைகள். விக்கிரமாதித்தன் முருங்கை மரத்திலிருந்த வேதாளத்தை கட்டி பிடித்து தூக்கி கொண்டு வரும்போது வேதாளம் 23வது கதையான அவசத்திக்கால் கதையை சொல்ல ஆரம்பித்தது. சேரபுரம் எனும் நகரத்தில் நட்சத்திரராசன் என்பவன் ஒரு நாள் வீதி மார்க்கம் போனான். அப்பொழுது அவசத்திக்கால் என்ற பெண்ணைக் கண்டு மோகித்தான். அவளை அழைத்து கொண்டு அவன் நகரத்திற்கு சென்றான். வழியில் கள்வர்கள் வளைத்து கொண்டார்கள். அவர்களை வெற்றி கொண்டு நகரத்தில் இருக்கும் ஒரு பாழும் கோயிலை அடைந்தான். சமையல் செய்து சாப்பிடுவதற்காக சாமான் வாங்கி வருவதற்காக அவளை அங்கேயே விட்டுவிட்டு கடைத்தெருவுக்கு சென்றான். அங்கே ஒரு தாதி அவனை கண்டாள். அன்போடு அழைத்துச் சென்று தன்னுடைய எஜமானியான தாசியின் முன் விட்டாள். அவள் அவனை கண்டு மோகித்து தன்னிடம் வைத்து கொண்டாள். சாமான் வாங்கி வரச் சென்ற அரசன் திரும்பி வராததால் அவசத்திக்கால் விசானமாக உட்கார்ந்திருந்தாள். ஒரு வைசியன் அவளை கண்டு மோதித்து அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவளும் அவனும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒரு எலி ஓடியது. உடனே அவன் அதை அடித்து கொன்று போட்டான். பிறகு தன் பிரதாபங்களை மெச்சிக்கொண்டான். இந்த சிறிய எலியை கொன்றதை இவன் இவ்வளவு மெச்சிக்கொள்கிறானே, கள்வரை வென்ற அரசன் எவ்வளவு வீரன் என்று தனக்குள் எண்ணினாள். அவன் அற்பன், இனி நாம் இவனிடம் இருக்கலாகாது என்று எண்ணி உயிரை விட்டாள். அதை கண்டு பயந்த வைசியன் அரசன் வந்து கேட்டால் என்ன சொல்வதென்று தெரியாமல் தன்னுடைய சொத்துக்களை தர்மம் செய்துவிட்டு தானும் உயிர் துறந்தான். பிறகு அவளை நினைத்து தேடி வந்த அரசன் பாழடைந்த கோவிலில் அவசத்திக்காலை காணாமல் வருந்தி உயிர் விட்டான். தாசியும் உயிர் நீத்தாள். இவற்றையெல்லாம் அந்த தாதி கேட்டு, நம்மால் அல்லவா இவர்கள் மரித்தார்கள் என்று அவளும் உயிர் விட்டாள். கதை முடிந்தது. வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி, இவர்களுள் யார் செயல் பெரியது என்று கேட்டது. விக்கிரமாதித்தன், அவர்கள் நால்வரும் அரசன், வைசியன், அவசத்திக்கால், தாசி மோகத்தால் மாண்டார்கள். தாதி மடிந்த செயலே பெரியது என்றான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மீது ஏறிக்கொண்டது. Please like, share and subscribe. Thank you.